வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து MS Excel-ஐ தமிழில் கற்க அப்படின்னு ஒரு பிளாக் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறேன். நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் தமிழ் புரிகிற நண்பர்களுக்காக இந்த MS Excel அப்படின்றத தமிழ்லேயே நீங்கள் லேர்ன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து இந்த பிளாக் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இந்த பிளாக் வந்து இப்போதைக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. So please wait for update. இதில் என்னென்ன முக்கியமான தகவல் இந்த பிளாகில் கொடுக்க போகிறோன்னா, ஒரு இன்ட்ரொடக்ஷன் ஒன்று கொடுப்பேன். அப்புறம் வந்து எக்ஸல் பில்டின் ஃபங்க்ஷன்ஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயம் இருக்குது இல்லையா? இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா 200+ பில்டின் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. என்னென்ன ஃபங்க்ஷன்னா சம், சம் if, VLOOKUP, இதெல்லாம் பில்டின் ஃபங்க்ஷன்ஸ். இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபார்முலா பில்ட் பண்ணலாம். அப்புறம் எக்ஸலில் ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லி அடுத்தது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு தெரியலன்னா இப்போ தெரிஞ்சுக்கோங்க. பிவட் டேபிள் அப்படின்றது ஃபீச்சர் ஆஃப் எக்ஸல். இது வந்து ஒரு எக்ஸல் பில்டின் ஃபங்க்ஷன் கிடையாது, இது வந்து ஃபீச்சர். ஓகே, அதே மாதிரி charts, bar charts, pie charts, line சார்ட்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எக்ஸல் உள்ள ஃபீச்சர். அது மாதிரி கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் வந்து எக்ஸல் உள்ள feature. They are not Excel built in function. அடுத்தது வீடியோ ஆன் இன்ட்ரோடக்ஷன் சொல்லி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய வீடியோ வந்து இதில் இன்சர்ட் பண்ணி விட்டுறேன். அப்புறம் video on Excel built in ஃபங்க்ஷனை பற்றி ஒரு சின்ன சுருக்கம் ஒன்று சொல்லிட்டு அதில் உள்ள video on Excel built in ஃபங்க்ஷன்ஸை இதில் நான் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து வீலுக்கப்பை பற்றி ஏதாவது பேசுகிறேன்னா அந்த வீலுக்கப்பை பற்றி உண்டான வீடியோ இதில் இன்சர்ட் பண்ணி விட்றேன், அது பார்த்துக்கலாம் நீங்கள். அடுத்து எக்ஸல் ஃபீச்சர்ஸில் அதே மாதிரி பிவட் டேபிள் பற்றி இல்லை சார்ட் பற்றி சொன்னோன்னா அதில் உள்ள வீடியோலாம் இதில் இன்சர்ட் பண்ணி விட்றேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகே, எல்லாமே யூடியூப்பில் நான் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே முக்கியமாக உங்களுக்கு இங்கே வீடியோ எங்கேருந்தே நீங்கள் பார்க்கலாம். இந்த பிளாக் மூலமாக லேர்ன் பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லேர்ன் பண்ணும்போது ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். ஸோ இதில் என்ன முக்கியமான மெசேஜ் கொடுத்துருக்குன்னா, எல்லா ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா VLOOKUP அப்படின்ற பில்டின் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி ஃபார்முலா பில்ட் பண்ணி நிறையா டேட்டாவை ஃபாஸ்ட்டாக கொண்டு வருவாங்க. ஸோ VLOOKUP மட்டும் தெரிஞ்சுக்கிறவங்க இது அதுக்கு உண்டான ஆல்டர்னேட்டிவ் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஆல்டர்னேட்டிவ் ஹெச் லுக்கப்னு ஒன்று இருக்குது, எக்ஸ் லுக்கப்னு அடுத்து இருக்குது. ஸோ இது ஆல்டர்னேட்டிவ்ன்றது மட்டும் இல்லாமல் ஹெச் லுக்கப்னா ஹரிசாண்டலாக டேட்டா எப்படி பார்க்குறது, ஒரு டேபிள் வந்து வெர்டிக்கலாக இல்லாமல் ஹரிசாண்டலாக இருந்தால் பார்க்கும்போது ஹெச் லுக்கப் பயன்படுத்தணும். எக்ஸ் லுக்கப்னா நீங்கள் ஹரிசாண்டலாக இருந்தாலும் பார்க்கலாம், இல்லைன்னா வெர்டிக்கலாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ எக்ஸ் லுக்கப்ன்றது பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்றது நீங்கள் அப்புறமா நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இப்போ என்னை பற்றி ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த பிளாகை வந்து நான் பில்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த பிளாகில் தமிழ் மூலமாக நீங்கள் மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் கற்றுக்கலாம். ஓகே, அந்த பிளாகோட லிங்க் இங்கே கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயே நீங்கள் இதை பார்த்துட்டு ஒரு வேர்டில் டைப் பண்ணிட்டோம், நீங்கள் அதுக்கு வருமா நீங்கள் அந்த பிளாக்குள்ளே போய் இந்த பிளாக் இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ அடுத்தது என்னோடய பேர் வந்து பிரபாகர். ஸோ என்னோடய சொந்த ஊர் வந்து பால்குளம் கிராமம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ என்னோடய மதர் டங் வந்து தாய்மொழி வந்து தமிழ் தான். அதனால் வந்து தமிழ் மக்களுக்கு, தமிழ் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த இது மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்ன்றது ஈஸியாக புரியும்படியாக ஒவ்வொரு வீடியோவாக போடலான்ட்டு இருக்கிறேன். நிறையா கண்டென்ட்டும் எழுதலான்ட்டு இருக்கிறேன். என்னுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதில் போட்டிருக்கேன். BSc maths, BTech, MIT Chennai பற்றி ஒரு சின்ன வார்த்தை. நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள் MIT சென்னையில் படித்தாங்க. அதே காலேஜில் தான் நானும் படித்தேன். பிஎஸ்சி மேக்ஸ் வந்து நான் நாசரேத் மர்காசிஸ் காலேஜ், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க நாசரேத்துன்னு ஒரு சின்ன ஊர். அந்த ஊரில் உள்ள காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸ் 1986 முடித்தேன். அதுக்கப்புறம் தான் MITயில் படித்தேன். ஸோ எனக்கு டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 30 years of Indian as well as multinational கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்போ தான் நான் வந்து மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் நிறைய கற்றுக்கிட்டேன். அதனால் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி ஷேர் பண்ணலாம்னு விரும்புகிறேன். ஸோ எக்ஸலில் எனக்கு வந்து சாதாரண விஷயம் மட்டும் இல்லை, மேக்ரோஸ் அண்ட் VBA இதெல்லாம் எதுக்குன்னா ஆட்டோமேஷன். எக்ஸலில் வந்து சில டாஸ்க்லாம் ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஒரு சில டாஸ்க்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. வருஷம் ஃபுல்லாக ஒரே டாஸ்க்கை திரும்ப திரும்ப பண்ணுவீங்க இல்லையா, அதெல்லாம் போர் அடிச்சு போயிடும். அதுக்கு யாராவது ஷார்ட்கட் கொடுத்தா நல்லா இருக்குமே சொல்லி கேட்குறவங்களுக்கு மேக்ரோஸ் VBA அப்படின்றத பற்றியும் வீடியோலாம் நிறையா போடுவேன். அதில் உள்ள கண்டென்ட்டே உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். அப்புறம் நான் வந்து இண்டிவிஜுவலாக 1-on-1 பீப்புளுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா அர்பன் ப்ரோன்னு ஒரு ஆப் இருக்குது. அது மூலமாக வந்து ஜூம் கிளாஸஸ், அப்புறம் கூகுள் மீட் தனியாக கிளாஸும் எடுக்கிறேன். அர்பன் ப்ரோ இல்லாமல் கிளாஸ் வேணும்னா கூகுள் மீட் மூலமாக பண்ணுவேன். இதெல்லாம் பெய்டு பேசிஸில் போயிட்டுருக்கு. எக்ஸலை பற்றி, பவர் பாயிண்ட், வேர்டு இதெல்லாம் பற்றி கேட்குறாங்களா, அதை பற்றிலாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அது மாதிரி ஆன்லைனில் மேக்ஸ் கிளாஸ் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன் CBSE சில்ட்ரனுக்கு all over India through Urban Pro. அடுத்தது பார்த்தீங்கன்னா digital solution using prompt writing skills. இப்போ கோ பைலட், சாட் ஜிபிடிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் போயிட்டு நம்ம எக்ஸல் நிறையா விஷயம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப டைம் எடுக்குது. அது எப்படி நம்ம வந்து சிம்பிளாக வந்து ஒரு கம்ப்யூட்டரில் நான் வந்து எனக்கு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஆன்சர் கிடச்சி அந்த ஆன்சர் மூலமாக ஒரு சொல்யூஷனை நான் வந்து டக்குன்னு கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன்னா இந்த மாதிரி AI tools, co pilot, chat ஜிபிடிலாம் use பண்ணி பண்ணலாம். அந்த நாலேஜ் எனக்கு இருக்குது. அப்புறம் வந்து பிளாக் எப்படி கிரியேட் பண்ணுறது. பிளாக்னா என்ன, ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணி அதை போஸ்ட் பண்ணி வச்சுன்னா வெப்சைட் மூலமாக நீங்கள் உங்களோட வீடியோவெல்லாம் லிங்க் பண்ணலாம், உங்களோட கண்டென்ட்டை பார்த்து மற்றவங்கள லேர்ன் பண்ணலாம். அப்புறம் வந்து எக்ஸல் டெம்ப்ளேட் கொடுத்து அதை டவுன்லோட் பண்ண சொல்லி அதுலேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஓகே, ஸோ என்னோடய யூடியூப் சேனல் பேர் வந்து DPABன்றது சேனல். ஓகே, இப்போ இதில் வந்து பின்னாடி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பை DPABன்னு சின்ன சின்னதாக எழுத்துல இருக்கும். அந்த மேக்ஸ் பை DPABயும் என்னோட சேனல் தான். ஸோ DPABன்ற சேனலில் இப்போ நான் ரெகுலராக வந்து வீடியோ போடலான்னு ஒரு ஆசைப்பட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி இதோட இந்த மாதிரி சிம்பிளில் இருக்கும். கோ பைலட் இந்த மாதிரி ஐக்கானில் பார்த்துருப்பீங்க. பிளாக்ன்றது கூகுளோட ப்ராடக்ட், அது இது கூகுளில் உள்ள அப்ளிகேஷன். இது இந்த மாதிரி ஒரு ஐக்கான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து Zoom classes and Google Meet classes தேவைப்படுறவங்க எனக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து மெசேஜ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு என்ன மெசேஜ், என்னென்ன கான்டாக்ட் டீட்டெயில் அப்புறமா தரேன்.
ஸோ இப்போ அடுத்தது என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த அர்பன் ப்ரோன்னு ஒரு ஆப் மூலமாக நான் all over India Microsoft Excel சொல்லி கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? இதில் எனக்கு வீக்லி பேமெண்ட் எனக்கு வந்துட்டுருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி ரிவ்யூலாம் எழுதியிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கோவாலேருந்து ஒருத்தர் படிச்சிருக்கிறார், சுதர்சன் ரொசாரியோ டிசோசாஞ்சலி, அவர் எழுதின ரிவ்யூ. விநாயக் கஜங்கின்றது மும்பையிலேருந்து படிச்சிருக்காரு, அது அவரோட ரிவ்யூ. அப்புறம் வந்து சர்கம் டெல்லியில் ஒரு லேடி படிச்சிருக்காங்க, அவங்களோட ரிவ்யூ. அப்புறம் சபா பகர் பெங்களூரில் உள்ளவங்களோட ரிவ்யூ, ஃபரிசா ஃபசல் பெங்களூரில் உள்ளவங்களோட ரிவ்யூ, நம்ரிட்டான்னு ஒருத்தவங்க அவங்க பெங்களூரில் உள்ளவங்க ரிவ்யூ எழுதியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் அர்பன் ப்ரோன்ற இடத்துல போய் நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போது மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்லாம் என்னன்னு ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. It's spreadsheet program which includes many purpose like organizing the data, formatting the data. Formatting the data font color change பண்ணலாம், பார்டர் அப்ளை பண்ணலாம், அதில் வந்து ஃபில் கலர், பேக்ரவுண்ட் கலர் மாற்றலாம். அப்புறம் அனலைசிங் த டேட்டானா பிவேட்டபிள் மாதிரி உங்கள் டேட்டாவில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறது. ஒரு டேட்டா மாடல் கிரியேட் பண்ணுறதுன்னா நீங்கள் 2-3 டேட்டா பேஸ் எடுத்து 2-3 ஃபைல் எடுத்து 2 ஃபைலுக்கு இடையில ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணி டேட்டா மாடல்னு சொல்லி சொல்லலாம். கால்குலேஷன் பண்ணுறது, சம் பண்ணுறது, ஆவரேஜ் பண்ணுறது, அப்புறம் வந்து ரெஃபரன்ஸ் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி ஃபார்முலா பில்ட் பண்ணி வி லுக்கப், எக்ஸ் லுக்கப் போட்டு பண்ணுறது, இந்த மாதிரிலாம். விசுவலைஸ் தி டேட்டான்னா நிறைய டேட்டா நம்பராக பார்த்துட்டே இருக்க ரொம்ப போர் அடிக்கும். இல்லை வந்து ஒரு டைரக்டர் லெவலில் இருக்கிறவங்க டேட்டா நம்பரை மட்டும் பார்க்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஒரு கிராஃபை காமிங்க, சேல்ஸ் டேட்டா இன்க்ரீஸ் ஆகுதா கம்மியாகுதா சிம்பிளாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. காஸ்ட்டு கம்மியாகணும், காஸ்ட்டு கம்மியாக இருக்கும்போது ஏன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றதெல்லாம் கிராஃபில் பார்த்தா தெரிஞ்சிடும். அதுக்காக அது மாதிரி போட்டிருப்பாங்க. அப்புறம் நம்ம ப்ரிப்பேர் பண்ண டேட்டாவெல்லாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இதுக்காக தான் எக்ஸல்ன்றது ஸ்ப்ரெட்ஷீட்ன்றது யூஸ் ஆகுது. ஸோ அடுத்து what is Microsoft எக்ஸலில் it's spreadsheet ப்ரோக்ராம்ன்றது பார்த்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எக்ஸல் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து column A, column B, column சின்னு இருக்கலாம். இதில் வந்து காலம் ஏ அப்படின்னு சொல்லி சொல்கிறது காலமோட நேம். ஓகே, அடுத்து இது வந்து ரோ நம்பர்ன்றது ஹரிசாண்டலாக இருக்கும். இந்த மாதிரி க்ரீன் கலரில் நான் இப்போ ரெக்டாங்கிளில் போட்டிருக்கேன், இது வந்து ரோ நம்பர் 1, அதே மாதிரி row number 2, row number 3ன்னு சொல்லி இருக்கும். So column A, column B, column C இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்பர் வச்சு சொன்னீங்கன்னா first column A, second column B, third column C அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தீங்கன்னா காலம் ஜெட் வந்து 52வது காலம். அது மாதிரி எத்தனை காலம் இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 16,384 காலம்ஸ் இருக்குது. அது மாதிரி எத்தனை ரோ இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 10,48,576 ரோஸ் இருக்குது. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 17,700 crore, 1700 crore cells இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இந்த டீட்டெயிலாக நீங்கள் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்தது ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும்னா இந்த ஏரியா வந்து இந்த வயலட் கலரில் ஒரு சர்க்கிள் போட்டு அதாவது ஜூம் பண்ணி இங்கே காமிச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. இது வந்து எல்லோ கலரில் வந்து இருக்கிற இந்த ஏரியா பேர் வந்து செல் ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த செல் ரெஃபரன்ஸை நம்ம சொல்லணும்னா என்ன சொன்னால் அது எந்த காலத்தில் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். காலம் ஏல இருக்குது, அப்புறம் எந்த ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த ரெண்டு இன்டர்செக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துக்கு பேர் வந்து A1 அப்படின்னு சொல்லி சொல்லணும். 1A அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, A1 அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ செல் ரெஃபரன்ஸ்னால் ஃபஸ்ட்டு காலம் நேம் சொல்லணும், அப்புறம் ரோ நம்பர் சொல்லணும். ஓகே, இப்போ இந்த செல் ரெஃபரன்ஸ் A1ல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ S.N1 ஒரு பிளாக் கலர் லெட்டரில் சீரியல் நம்பர்ன்றதை டைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஃபாண்ட்டு என்ன ஃபாண்ட்டுன்றது அப்புறமா பாருங்கள். பட் ஃபாண்ட்டோட கலர் பாருங்கள், பிளாக் கலரில் இருக்குது. ஃபில் கலர்னு சொல்லி சொல்லலாம். ஃபில் கலர்னால் பேக்ரவுண்ட் கலர், அது வந்து எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இந்த A1 அப்படின்றது இந்த இடத்துல பாருங்கள், இதுலையும் டிஸ்பிளே இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் வந்து நேம் பாக்ஸ். எக்ஸலில் போய் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நேம் பாக்ஸ்ன்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி இந்த ஏரியா இருக்குல்ல, S.N FXன்னு சொல்லி போட்டு பார்த்தீங்களா, FXக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரைட் சைடில் ஹரிசாண்டில் ஒரு ஒயிட் கலரில் ஏரியா இருக்கும். அந்த ஏரியா பேர் ஃபார்முலா பார். ஓகே, ஸோ முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிம்பிளாக வந்து எக்ஸலில் ஒரு இன்ட்ரடக்ஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட் நேம் இருக்கும். இது பேர் வந்து இந்த பெரிய எக்ஸல் ஷீட் பார்க்குறீங்களா, இவ்வளோ பெரிய ஷீட்டுக்கு பேர் ஷீட் 1ன்னு சொல்லி நேம் கொடுத்துருக்கு. நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி ரீநேம் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே பக்கத்தில் ப்ளஸ்ன்னு சொல்லி ஒரு சிம்பிள் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த ஒரு ஷீட் ஒன்று, செகண்ட் ஷீட், தேர்ட் ஷீட்னு சொல்லி நம்பர் ஆஃப் ஷீட்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். அடுத்தது இந்த ஏரியாவுக்கு பேர் வந்து ரிப்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, ரிப்பன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐகான்ஸ் இருக்கும், சின்ன சின்ன பட்டன்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் வந்து மெயினில் பார்த்தீங்கன்னா இந்த home, insert, page layout, formula, data, review, view, ஹெல்ப்ல இதுக்கெல்லாம் வந்து டேப்னு சொல்லி அர்த்தம். ஸோ ஹோம் டேப்ன்ற அண்டர்லைன் ஆயிருக்கு. இப்போ ஹோம் டேப்ல உண்டான ஐகான்ஸ் மட்டும் தான் தெரியல. ஓகே, ஸோ இப்போது அடுத்து என்னென்னா, எதுக்காக நம்ம எக்ஸல் யூஸ் பண்ணுறோம்னா, helps for arranging the data in டேபிள்ஸ்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி டேட்டா வந்து டேபிளில் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன ஆக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சிம்பிளாக இங்கே பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ஹோம் டேப் வந்து ஆக்டிவாக இருக்குது. அதில் வந்து இந்த ரெக்டாங்கிள் பாருங்கள், ரெட் கலர் ரெக்டாங்கிளில் இது ஜஸ்ட் ஜூம் இன் பண்ணி இங்கே பெருசாக போட்டிருக்கேன். இதில் ஃபைல் அப்படின்றது நமக்கு செலக்ட் ஆகலை, ஹோம்ன்றது அண்டர்லைனாக இருக்குது. ஸோ இதான் செலக்ட் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஏரியா பாருங்கள், ஒரு வெர்டிக்கல் லைன் ஒன்று தெரியுதா, சின்னதாக ஒரு திக்னஸ் கம்மியாக ஒரு வெர்டிக்கல் லைன் இருக்குது. இந்த வெர்டிக்கல் லைனுக்கும் இந்த லைனுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 4 பட்டன் இருக்குது. பேஸ்ட், கட், காப்பி, ஃபார்மேட் பெயிண்ட்னு இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா கிளிப் போர்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ கிளிப் போர்டுன்றது ஒரு குரூப், அந்த குரூப்பில் இந்த 4 பட்டன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி இந்த வெர்டிக்கல் லைனுக்கும் இந்த வெர்டிக்கல் லைனுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா எத்தனை ஒரு நிறைய ஒரு 7-8 பட்டன்ஸ் இருக்கு இல்லையா? இந்த கேலிபிரின்றது என்னன்னா இது வந்து ஃபாண்ட் நேம், அடுத்து 11னா ஃபாண்ட் சைஸ், அப்புறம் வந்து இந்த பெரிய ஏ சின்ன ஏ போட்டிருக்கு ஃபாண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது டிக்ரீஸ் பண்ணுறது, பினா போல்டு பண்ணுறது, ஐனா இட்டாலிக்ன்றது கொஞ்சம் சரிச்சு எழுதுகிற மாதிரி உண்டான ஸ்டைல், you underline போட்டிருக்கு இல்லையா, இது வந்து ஒரு டெக்ஸ்ட்டை வந்து அண்டர்லைன் பண்ணுறதுக்கு, இது வந்து பார்டர் அப்ளை பண்ணுறதுக்கு, இதுதான் ஃபில் கலர். நம்ம இப்போ எல்லோ கலரில் ஒரு A1ல எல்லோ கலர் ஃபில் பண்ணாலே அதுக்கு இந்த டப்பா மாதிரி பெயிண்ட் டப்பா மாதிரி இருக்கிறத கிளிக் பண்ணி நம்ம என்ன கலர் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபாண்ட் ஏன்னு சொல்லி போட்டு கலர் போட்டிருக்கு இல்லையா, இது வந்து ஃபாண்ட் கலரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. நம்ம S.N1ன்றதை பிளாக் கலரில் பார்த்தோம். ஸோ இதில் போய் செலக்ட் பண்ணிட்டு இந்த பக்கத்தில் உள்ளான சின்னதாக ஒரு அரை இது வந்து ட்ராப் டவுன் லிஸ்ட். இந்த மாதிரி சின்ன ஏரோ இருக்கிற ஐக்கான்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அதிகமான நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கட்டுன்றதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆரோ இல்லை. ஓகே, டவுன் சைடு ஆரோ இல்லையா, ட்ராப் டவுன் கிடையாது. இதில் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். பேஸ்ன்றதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரோ இருக்குது. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஃபார்மேட் பெயிண்டரில் அந்த மாதிரி ஆரோ இல்லை. ஸோ ஒரே ஒரு ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ அந்த மாதிரி குரூப் என்னன்னா கிளிப் போர்டு குரூப்பில் 4 பட்டன் இருக்குது. ஃபாண்ட் குரூப்பில் இது மாதிரி ஒரு 7-8 பட்டன் இருக்குது. அலைன்மெண்ட்றதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பட்டன்ஸ் இருக்குது. அலைன்மெண்ட்டில் பட்டன் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து about the introduction of this Microsoft Excel. நிறைய விஷயங்கள் இது மாதிரி மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு அந்த வீடியோவை உங்களுக்கு அந்த பிளாக்லேருந்து லிங்க் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பேஜாக நான் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். நன்றி. Thank you. Take care. Bye.